வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த கான்செப்டாக இன்றைக்கு நம்ம கடையெழு வள்ளல்கள்ல ஒருவரான நல்லையின் வரலாற்றுல இருந்து கேட்கலாம். இந்த கதைக்கும் நான் இதற்கு முன்னாடி பதிவிட்ட காணொளிக்கும் ஒரு சிறு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு இந்த காணொளியின் முடிவுல தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. உங்க கடை அல்லது பிசினஸ் விளம்பரத்துக்கு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய குரல் உங்கள் விளம்பரத்துக்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட Instagram ஐடி கொடுத்திருக்கேன். இன்ஸ்டா ஐடியில அட்வர்டைஸ்மெண்ட்னு மெசேஜ் பண்ணுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சங்க காலத்துல கண்டீரம் என்ற ஒரு நாடு இருந்தது. இயற்கை வளங்களும் மலைகளும் சூழ்ந்து வளமாக இருந்த அந்த கண்டீரம் இன்று நீலகிரி மாவட்டத்துல தொட்டபெட்டா மலை சிகரம் இருக்கிறதல்லவா, அதன் சங்ககால பெயர் தான் இந்த தோட்டி மலை. தோட்டி மலையின் கண் தான் கண்டீர நாடு அமைந்திருந்ததாக இலக்கியம் சொல்லுது. இப்படிப்பட்ட தோட்டி மலையின் காடுகள் வழியாக ஒரு நாள் ஒரு புலவரும் அவரை சேர்ந்தவர்களும் கூட்டமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால அவர்களுக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சு. இதற்கு மேல நம்மளால நடக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி அங்க ஒரு பலா மரத்தின் நிழல்ல இளைப்பாற முடிவு செய்யறாங்க. அப்படி அவர்கள் உட்கார்ந்து இளைப்பாறி கொண்டிருந்த வேளையில ஒரு குதிரை விரைந்து வருவது போன்ற சத்தம் அவர்களுக்கு கேட்டது. அந்த குதிரை அருகில் வந்ததும் பார்த்தா அதன் மீது மிக கம்பீரமான ஒரு இளைஞனும் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனை பார்க்கும்போது காட்டுல வேட்டைக்கு சென்று திரும்பி வருகிற இளைஞன் போல தெரிந்தான். இவர்கள் எல்லாரும் இளைப்பாறி கொண்டிருந்த அந்த மரத்தடியில வந்ததும் இவர்களை கண்டு தனது குதிரையை அங்கேயே நிறுத்துறான். இறங்கி வந்து அவர்களுக்கு வணக்கம் செலுத்தி நீங்க யார் அப்படின்னு கேட்கிறான். அவங்க எல்லாரும் தாங்கள் இன்னார் என்று வெகு தூரத்துல இருந்து இந்த மலைக்கு பிரயாணப்பட்டு வந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்போ அவங்களது முகத்தை பார்த்த அவனுக்கு களைப்போடு இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். அடுத்த நொடியே அங்க இருக்க சில விறகுகளை பொறுக்கி நெருப்பூட்டி தான் ஏற்கனவே வேட்டையாடி கொண்டு வந்திருந்த அந்த மான் துண்டங்கள்ல கொழுத்த கறியை எடுத்து நெருப்புல வாட்டி வெந்த இறைச்சியை அவங்களுக்கு பரிமாறுறான். அத்தனை நேரம் பசி கிறக்கத்துல இருந்த அவங்க நல்லா சாப்பிட்டு திருப்தியும் அடைஞ்சிருக்காங்க. அவனுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா அவன் அவர்களை நிறுத்தி, உங்களை பார்த்தா புலவர்கள் போல தெரிகிறதே, அரசர்கள் உங்களுக்கு பொருள் கொடுப்பது வழக்கம், நானோ ஒரு மலைவாசி, நான் என்ன தருவது?
உங்களை பார்த்தா புலவர்கள் போல தெரிகிறதே, அரசர்கள் உங்களுக்கு பொருள் கொடுப்பது வழக்கம். நானோ ஒரு மலைவாசி, நான் என்ன தருவது?
ஆனாலும் உங்களை வெறுங்கையோடு அனுப்ப முடியாது, என்னிடம் இருப்பதை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தனது கழுத்தில் அணிந்திருந்த முத்து மாலைகளையும் கைகள் அணிந்திருந்த கடகங்களையும் கழற்றி அவர்களிடம் கொடுக்கிறான்.
ஆனாலும் உங்களை வெறுங்கையோடு அனுப்ப முடியாது. என்னிடம் இருப்பதை.
புலவர் வாங்க மறுத்த போதிலும் இதை நீங்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறான். அந்த ஆபரணங்களை கண்ட புலவர் வியப்போடு அவனை பார்த்து, உன்னை பார்த்தாலும் ஒரு அரசனுக்கு இணையான கம்பீரத்தோடு தான் இருக்க, நீ யார், உன்னுடைய தந்தை யார், உனது வீடு எங்க இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவன் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. புலவர், சரி இதெல்லாம் கூட வேண்டாம், உனது பெயரை மட்டுமாவது சொல் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பொழுதும் அவனிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. புலவருக்கும் இவனிடமிருந்து பதில் வராது என்று தெரிஞ்சிருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்று மறுபடியும் தோட்டிமலை காடுகள் வழியாக தனது குழுவோடு நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிறிது நேரம் சென்ற பின் அங்கு சில மக்களை பாக்குறாங்க. அவங்க கிட்ட தாம் இதற்கு முன்பு கண்ட அந்த இளைஞனின் அடையாளத்தை சொல்லி அவன் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அவன் ஒரு இளம் வாலிபன், வில் வைத்திருந்தான், பார்ப்பதற்கு ராஜ கம்பீரத்தோடு இருந்தான், எங்களுக்கு நாங்க கேட்காமலேயே நிறைய உதவிகள்லாம் செஞ்சான் என்று புலவர் சொல்ல அந்த மக்கள் ஆச்சரியமடைந்து, புலவர் பெருமானே, நீங்கள் பார்த்தது வேறு யாரையும் இல்லை, இந்த தோட்டி மலைக்கே சொந்தக்காரன் அவன்தான், இந்த கண்டீரத்தின் அரசன் கோப்பெருநள்ளியத்தான் நீங்க பார்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட புலவர் ஆச்சரியத்தோடு நின்று, நாம் கேட்காமலே நமக்கு உதவியும் செய்து முத்து மாலைகளையும் கடகங்களையும் தந்துவிட்டு தான் யார் என்ற அடையாளமும் கூட சொல்லாது சென்றது வள்ளல் கோப்பெருநள்ளியா? இதற்கு பெயர்தான் வழக்கை கொடுப்பது இடக்கைக்கு கூட தெரியக்கூடாது என்பதோ என்று அங்கேயே ஒரு பாடலும் பாடுறாரு. அந்த பாடலை பாடும் புலவர் யாருன்னா வன்பரணர். வன்பரணரை அடுத்து நிறைய புலவர்கள் நல்லியை காண வந்து அவனது கொடை திறமையையும் வீரத்தையும் புகழ்ந்து பாடல்கள் பல பாடுறாங்க. அவனது புகழ் இந்த மண் உலகம் மட்டுமில்லாம வானளவும் எட்டியது. வறுமையில் வாடுவோர் யாராக இருந்தாலும் தோட்டியை தேடி நம்பிக்கையோடு வந்தாங்க. வந்தவங்க யாருமே முகம் கோணாத வகையில ஒரு முறை பொருள் வாங்க வந்தவர்கள் இன்னொரு முறை அவனிடம் வராதவாறு வற்றாத பொருள்களை கொடுத்தான் நல்லி. இப்படித்தான் ஒரு நாள் வறுமையில் வாடிய ஒரு இரவலர் அவன் உதவியை நாடி அவனது வீடு தேடி வர்றாரு. அப்போது நல்லி தனது வீட்டில் இல்லை. அவனது தம்பியான இளம் கண்டீரக்கோவும் வீட்டில் இல்லை. நான் வந்த வேளையில நல்லி இங்கு இல்லாது போயிட்டானே, ஒருவேளை அவன் இங்கு இருந்திருந்தா நான் மறுமுறை இங்கு வரவே தேவையில்லாத அளவுக்கு கொடை கொடுத்திருப்பான். இப்போது நான் என்ன செய்வேன்? அவன் வீட்டு பெண்கள் கிட்டேயோ நான் என்னவென்று பொருள் கேட்பேன் அப்படின்னு மனம் வாடுறாரு. அவனது வாசல்லையே நிற்கிறாரு. அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல நல்லியின் வீட்டு வாசல் திறக்கப்பட்டது. நல்லியின் மனைவியும் அவரது தம்பியின் மனைவியும் அவரை வரவேற்றாங்க. உணவு வழங்கி உபசரித்து அதோடு மட்டும் நிறுத்தாது நகைகள் பூட்டப்பட்ட ஒரு பெண் யானையையும் கொடுத்து வழி அனுப்புறாங்க. ஆமாங்க, நல்லியின் மனைவியும் இளம் கண்டீரக்கோவின் மனைவியும் சேர்ந்து தனது கணவன் இல்லாத காலத்திலையும் வந்த இரவலர் நோகாத வண்ணம் கொடை கொடுத்து அனுப்புறாங்க. இதையெல்லாம் கண்டு இதயம் கனிந்து நல்லி மட்டுமல்ல அவன் வீட்டு பெண்டிரும் உயர்ந்தவரே என்று போற்றினாங்க. இப்படி பலரும் புகழும் வண்ணம் வழக்கை கொடுப்பது இடக்கைக்கு கூட தெரியக்கூடாது என்று வாழ்ந்தவங்க தான் கண்டீர கோப்பெருநள்ளியின் வரலாறு. இவரோட வரலாறு இதற்கு மேல கிடைக்கப்பெறல. இந்த காலத்துல இந்த ஒரு பழமொழியை பின்பற்றுவது ரொம்ப கடினமானது ஒன்று. ஆனா சங்க காலத்துல வாழ்ந்த மன்னர்கள் அந்த கூற்றுப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் யாரும் விளம்பரத்துக்காக எந்த ஒரு பொருளும் கொடுத்தது கிடையாது. தங்களை பாடச் சொல்லி எழுதி வைத்ததும் கிடையாது.
அப்படி என்ன இந்த பாடல்கள்லாம் எப்படி வந்திருக்கும் அப்படி தானே யோசிக்கிறீங்க. அந்த காலத்துல வாழ்ந்த புலவர்களோ பாணர்களோ கூத்தர்களோ அடிக்கடி ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு பயணப்படுவாங்க. அப்படி செல்லும் வேளையில அவர்கள் சந்தித்த நாட்டை பற்றியும் மன்னர்கள் பற்றியும் பிற நாட்டில் இருக்கும் மக்களுக்கோ அல்லது வழி செல்லும் போது புலவர்களுக்கோ சொல்லுவாங்க. அப்படித்தான் பொருள் பெற்று வந்த மன்னனை பற்றி புகழ்ந்து அவர்களாகவே சொல்லியதாகத்தான் இந்த பாடல்கள் யாவும் அமைந்துள்ளது. மற்றபடி மன்னராக பொருள் கொடுத்து பாடச் சொன்னதாக எந்த ஒரு பாடலும் சங்க இலக்கியத்துல கிடையாது. வீரத்தோட சேர்த்து அவர்கள் கட்டிக்காத்த இந்த அறம் தான் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அவர்களுடைய புகழ் நிலைப்பதற்கு காரணம். சரி, இதற்கு முன்னாடி சொன்ன கதைக்கும் இந்த கதைக்கும் ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, தானம் வழங்கும் அரசர்கள் செய்யக்கூடாதவை என்ன என்னன்னு புராண கதை மூலமாக கேட்டோம் போன கதையில. தானம் கொடுத்துட்டு நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு தன்னைத்தானே புகழக்கூடாது. தானம் கொடுத்துட்டு ஐயோ கொடுத்துட்டோமே அப்படின்னு அதை நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. கொடுக்கும் பொருள் இருந்தும் அதை கொடுக்கும் மனசு இல்லாம நியாயவான் போல பேசி நல்லவன் போல நடிக்கிறது. அதை பற்றியெல்லாம் போன வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுவரை இன்னும் பார்க்கல அப்படின்னா உடனே அந்த வீடியோவை போய் பாருங்க. தமிழ் மக்கள் வளர்வதை போல தமிழ் வரலாறும் வளரட்டும்னு சொல்லிட்டு இந்த கதை நிறைவடைகிறது. இதுவரை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். கலை. நன்றி நேயர்களே.